விஜய் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவர் சினிமாவில் சொல்லியிருப்பார், இங்கே என்ன தோணுதோ அதை செய்யுவேன், இங்கே என்ன தோணுதோ பேசுவேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் அவருக்கு எது முக்கியமான பாதிப்பு அப்படிங்கிறது தெரியும். மற்றவங்க சொல்கிறாங்கங்கிறக்காக அதை எடுத்து செய்யவும் மாட்டார், மற்ற விளம்பரத்துக்காகவும் செய்ய மாட்டார். அவருடைய கேரக்டரை தான். அப்படி நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏப்பா அவர் என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, சரிப்பா என்ன பண்ணியிருக்காருன்னு. கிட்டத்தட்ட இலங்கை பிரச்சனை, இதை நம்ம வரிசையாக சொல்லிக்கிட்டே வரோம். இலங்கை பிரச்சனையில குடும்பத்தோட உட்காந்து ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் பூரா உண்ணாவிரதம் இருந்தார், மனைவியோட குடும்பத்தோட இருந்தார். அதுக்கப்புறம் அனிதா மரணம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அவங்கள. ஆனா இன்னைக்கு மட்டும் இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாம போய் செய்யறது இல்லை. ஏன்னா நல்லா பாத்துங்க, இந்த கைக்கு செய்யறது இந்த கைக்கு தெரியக்கூடாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் அந்த மாலையோ பணமோ ஏதோ ஒண்ணு அஜித்தோட அம்மா கிட்ட கொடுப்பாரு, அஜித்குமார் அந்த பையனோட அம்மாட்ட. அதை கேமரால பாக்குறாங்கன்னு தன்னுடைய உடலால் கொஞ்சம் மறைச்சு கொடுப்பாரு. இந்த பக்கம் யாருக்கு வரும்? பல கோடி வருஷமா மக்கள் வரிப்பணத்துல கொள்ளையடிச்சு ஆண்ட அரசியல்வாதி கூட, ஆளுகிற அரசியல்வாதி கூட மக்களுடைய பணத்தை மக்களுக்கு கொடுக்கறத 30 டிவி வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் நாங்கள் உரிமை தொகை கொடுத்து விட்டோம், கொடுத்துட்டோம். நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, கொடுத்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு. நாங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னா உங்க வீட்டு காசுல இருந்து கொடுத்தீங்களா? கிடையாதுல்ல. எங்க வரிப்பணத்துல நீங்க சொன்ன தேர்தல் ஏப்பா நாங்க தேர்தல் அறிக்கை சொன்னோம், 1000 ரூபா மகளிருக்கு கொடுத்துட்டோம். ஒரு சிலருக்கு கொடுக்கல, மறுபடியும் எலெக்ஷன் வரப்போகுது, மறுபடியும் நாங்க கொடுக்குறோம். இதுதான் கரெக்டு. ஏன்னா இப்ப நிறைய இடத்துல இப்பதானே மறுபடியும் கணக்கு எடுக்கிறாங்க. ஏன்னா அப்ப கணக்கெடுக்கையில் அது கம்ப்யூட்டர்ல பாதி அழிஞ்சு போச்சு போல. இப்ப எலெக்ஷனுக்கு 8 மாசம் இருக்குன்னு இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஆணியில் இல்ல ஒரு அணியில் எல்லாரும் ஒன்று திரளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அரசியல்வாதிகள் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒரு சமமா தான் நினைக்கிறாரு, எல்லாருக்குமே ஒரே மாதிரிதான். இப்ப அவருடைய நடைப்பயணம் அதெல்லாம் பாருங்க, அவர் நினைச்சிருந்தா சென்னையில இருந்து ஆரம்பிச்சிருக்கலாம், சென்னை இல்லாட்டினா வேற பக்கம் டெல்டா பகுதியை தேர்ந்தெடுக்கிறாரு. விவசாயிகள் தன்னுடைய கால்களை அந்த விளை பூமியில வச்சு விளைய வச்சு அதை மக்களுக்கு கொடுக்குற அந்த இடத்துல இருந்து நான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப் இருக்குல்ல, இதெல்லாம் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து வர்றதை விட தன்னுடைய சிந்தனையில உள்ளவங்களுக்கு தான் அதெல்லாம் தோணும், இங்க இருந்து ஆரம்பிச்சோம்னா கரெக்டா இருக்குமான்னு. ஏன்னா நம்ம பல ஆண்டுகளாக சொல்லிக்கிறோங்க, எப்படியாவது மாறணும், மாற்றி விடுவோம், மாறணும் மாறணும்னு. அது மாறுறதுக்கான ஒரே வழி இந்த 2026 தான் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கணக்கு. விஜயன் அந்த 20 குடும்பங்களை சந்திக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறது மீடியாக்கள் கிளப்பி விடுதா அப்படிங்கிறது தெரியாது. அவன் மொத்தம் அவர் மைண்டுக்கு வந்துருச்சுன்னா அவர் செய்வார். அப்புறம் காமராஜ் ஐயாவுடைய பிறந்த நாள் வருது, அதுவும் கொண்டாடுறாங்கன்னு கேள்விப்பட்டு அதை விட சிறப்பா நம்ம இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அப்படின்னு எத்தனை பேரை சொல்றோம்னு தெரியாது, நம்ம அப்துல் கலாம் ஐயா அவங்களுடைய பிறந்த நாளையும் இந்த 2025 பயங்கர சிறப்பா கொண்டாட போறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு செவி வழியாக வந்த செய்தி. கண்டிப்பா அப்துல் கலாம் ஐயாவோட பிறந்த நாள் விழாவை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாட போறாங்க அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டது. விஜய் அவர்கள் அரசியலுக்கு உள்ள வந்ததுக்கே தமிழ்நாட்டில் 8 மாதங்களுக்கு முன்பாகவே, அதாவது இந்த அரசியல் எலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, இந்த எலெக்ஷன் வரப்போகையில கரெக்டா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ரோடு போடுவாங்க, தண்ணி ஊத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த தேர்தல் அறிக்கை, அந்த தேர்தல் அதிகாரி அந்த கமிஷன் கிட்ட நம்ம எல்லாம் முழு கண்ட்ரோலும் போறதுக்கு முன்னாடி. ஆனா விஜய் என்ற ஒற்றை சொல், தமிழக வெற்றி கழகம் என்ற ஒற்றை கட்சி இன்னைக்கு உள்ள இறங்கணும்னு என்ன ஆகுதுன்னா, 8 மாசத்துக்கு முன்னாடியே ரோடு போடுறீங்க, தண்ணி ஊத்துறீங்க, வீடு வீடா போய் நாங்க உறுப்பினரை ஒன்றாக சேர்க்கிறோம், எல்லாரையும் ஓர் ஆணியில் நாங்கள் மாட்ட போகிறோம். ஆனா 2026க்கு அப்புறம் நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரே ஆணியில ஒவ்வொரு குடும்பத்தோட போட்டாவும் மாற்ற நிலைமை ஆயிரும். ஏன்னா நீங்க சொல்ற இன்னைக்கு அரசு போக்குவரத்து கழகம் கூட சரியில்லாத நிலைமையில தானே கிட்டத்தட்ட 175 பேருந்து என்னமோ சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பேருந்து, ஜிஎன்ஜி இது பூரா தனியார் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துருக்கீங்க. தனியார் நிறுவனம் தான் பார்க்குது, தமிழக அரசு கிடையாது. அதுல பேரு மட்டும் அரசு பேருந்துன்னு தான் இருக்கு. அந்த மாதிரி நீங்க எல்லாத்தையும் வித்துடுவீங்க, கடைசியில எங்களையும் வித்துடுவீங்க. ஏற்கனவே உலக வங்கியில இந்த தனியார் நிறுவனத்துக்கு வாங்கின கடன்களை பூரா எங்க தலையில சுமத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் சொல்றது 2026 கண்டிப்பா விஜய் அண்ணனுடைய அரசியல் பயணம் வரும், ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்காக போராட வேண்டியது விஜய் அண்ணனுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் எல்லாரும் ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெருசா நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா சொல்லலாம், ஏப்பா நாங்கள் 50 வருஷமா ஆண்ட கட்சி, 70 வருஷமா ஆண்ட கட்சி, ஐயா நீ 50 வருஷமா 70 வருஷமா வா ஆண்டு ஆண்டு இன்னைக்கு நாங்கள் என்ன சொகுசா வாழ்ந்துட்டோம். அன்னைக்கு எங்கள்கிட்ட கடன் இருந்தது மிஞ்சி போனால் 300 ரூபா 400 ரூபா, அதிகபட்சம் ஒரு 1000 ரூபா கடன் வச்சுருந்தாங்க எங்கள் அப்பா தாத்தாலாம். இன்னைக்கு நாங்கள் வச்சிருக்க பூரா 30 லட்சம் 40 லட்சம் கடனை வச்சுக்கிட்டு நடு ரோட்டில் திரியிறோம். இதுதான் இப்போ உள்ள சூழ்நிலைமை. நன்றி.